புள்ளி வச்ச கூட்டணியில பார்த்தோம்னா முன்னூறு ஓட்டுகள் சுதர்சன் ரெட்டி அவர்கள் வாங்கியிருக்காங்க. பதினாலு பேர் வந்து ஓட்டு போடவே வரல. சாமியார் வேஷம் போட்டு அந்த மக்களோட வந்து பழைய அந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டவர்கிட்ட வந்து இவங்களுடைய பிஹேவியர்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பா இது வந்து நம் நாட்டுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தும். கிறிஸ்தவ மதத்துல பேரு கிறிஸ்தவர் பேராக இருக்கு. ஆனா அவங்க வந்து இந்து மதத்தை வந்து தழுவுறாங்க. இப்ப வடநாட்டு பக்கம் எல்லாம் சோசியல் மீடியாவில என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து நீங்க தயவு தாட்சணை காட்டாதீங்க, எல்லாருமே நம்பிக்கிட்டு இருப்பாங்க அந்த ஆள் வந்து ஒரு சாமியாரு, ஒரு ஹிந்து துறவி அப்படின்ட்டு. ஆனா லாஸ்ட் டைம்ல தான் தெரியும். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தமிழர்களுக்கெல்லாம் மிகவும் பெருமையான விஷயம், CP இராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது தமிழர்களுக்கு வந்து மிகவும் பெருமையான விஷயம்தான். நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு ஒரு தமிழர் வந்து துணை ஜனாதிபதியாக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் பினான்ஸ் மினிஸ்டர் ஆகட்டும், எல் முருகன் அவர்கள் இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்களுடைய பணிகளை வந்து மிகவும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல் முருகனை தவிர. ஏன்னா எல் முருகன் சார் வந்து இதுவரைக்கும் இந்தியாவில் இருக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, அதனுடைய சீரியஸ் தெரியாம மீடியாவை வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இந்தியா முழுவதுமே இருக்கு. அது குறிப்பா பார்த்தோம்னா நார்த் இந்தியன்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க, யூடியூப்ல வந்து தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே நிறைய வரும், அதை வந்து எல் முருகன் அவர்கள் வந்து சரியா கண்டுக்கல, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இப்பவும் இருக்கு. இப்ப வந்து CP இராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மொத்தம் வந்து மாநிலங்களவையிலையும் மக்களவையிலையும் எழுநூத்தி எண்பத்தி எட்டு பேர் வந்து ஓட்டளிக்கிறதுக்கு உண்டான உரிமை இருக்கு. இதுல குறிப்பா பார்த்தோம்னா இன்றைக்கு நானூத்தி ஐம்பத்தி இரண்டு ஓட்டுகள் வந்து CP இராதாகிருஷ்ணன் அவர்கள் பெற்றிருக்காங்க. புள்ளி வச்ச கூட்டணியில பார்த்தோம்னா முன்னூறு ஓட்டுகள் சுதர்சன் ரெட்டி அவர்கள் வாங்கியிருக்காங்க. இதுல குறிப்பா நம்ம பார்க்கும்போது பதினாலு பேர் வந்து ஓட்டு போடவே வரல. அவங்களுக்கு ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கும் போல. நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் ஒரு துணை ஜனாதிபதியை வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க. அந்த சமயத்துல அவங்களுடைய ஓட்டுகள் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஆனா பதினான்கு பேர் ஓட்டு போட வரல, இதை கூட சகிச்சுக்கலாம். பதினஞ்சு பேர் போட்ட ஓட்டு செல்லவே இல்லையா. அதான் இன்னைக்கு சாதாரண குடிமகன் கூட எப்படி வந்து ஓட்டு போட பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா ஒரு எம்பிக்களுக்கு வந்து சரியாக ஓட்டு போடுறது இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு விளக்கமும் கொடுத்துருக்காங்க, விளக்கம் கொடுத்துருக்காங்க, செய்முறை விளக்கம் கொடுத்துருக்காங்க. இருந்துமே வந்து பதினைந்து பேருடைய ஓட்டுகள் வந்து செல்லாததாக ஆயிருக்கு. இது எவ்வளவு ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம். ஆனா இது பார்த்தோம்னா ஒரு ரொம்ப சாதாரணமா பதினஞ்சு பேரோட ஓட்டு வந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல சொல்றாங்க. இப்ப இதுல வந்து எழுநூத்தி எண்பத்தி ஒரு பேர் வந்து ஓட்டு போட வந்திருக்காங்க. பதினாலு பேர் வந்து ஓட்டு போட வரல, பதினஞ்சு பேர் வந்து ஓட்டு செல்லாத ஓட்டு, நானூத்தி ஐம்பத்தி இரண்டு ஓட்டுகள் வந்து சி பி ராதாகிருஷ்ணனுக்கும் முந்நூறு ஓட்டுகள் வந்து சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கும் வந்து கிடைச்சிருக்கு. மொத்தம் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டுகள் வாங்கினாலே வந்து துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஆனா நூற்றி ஐம்பத்தி இரண்டு ஓட்டுகள் வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள். இதுல குறிப்பா பார்த்தோம்னா தமிழ இந்தியாவின் பாஜகவிற்கு வந்து கூட்டணிக்கு வந்து நானூத்தி இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க மாநிலங்களவையிலும் மக்களவையிலையும். முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆந்திராவில் இருக்கும் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு பதினோரு எம்பிக்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மற்ற சின்ன சின்ன கட்சிகள் இருக்கும் எம்பிக்களுமே வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருந்தது. கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது ஓட்டுகள் வந்து வாங்குவாரு அப்படின்னு சொன்ன இடத்துல நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இப்போ மற்ற கட்சிகளுமே வந்து நல்ல ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் தெரியும் இல்லையா இன்றைக்கு வந்து வளர்ச்சி திட்டங்கள் எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து இதுல சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கு முன்னூத்தி ஐம்பத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சு ஓட்டுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துல சொன்னாங்க, கருத்து கணிப்புல சொல்லும் போது. ஆனா அவர் வாங்கினது வெறும் முந்நூறு ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா அதிகமான ஓட்டுகள் ஒரு நம்பிக்கையின் பேர்ல வந்து இன்னைக்கு பாஜக அரசாங்கம் நல்ல செயல்பாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்பிக்கையின் பேர்ல வந்து இன்னைக்கு இவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி ஜெக ஜெகதீப் தன்கர் அவர்கள் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யறாங்க. கரெக்டா ஒரு மாசம் ஆச்சு. ஆகஸ்ட் இருபத்தொன்னு துணை ஜனாதிபதிக்கான வேட்புமனு தாக்கல் செய்யறாங்க. நேற்று செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துணை ஜனாதிபதிக்கான தேர்தல் நடக்குது. காலையில பத்து மணியில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நடந்த தேர்தல்கள்ல எந்த குழப்பம் கூச்சல் எதுவுமே இல்லாம நல்ல முறையில தேர்தல் நடந்தது. உடனடியாகவேவும் ஓட்டுக்கள் எண்ணும் பணி நடந்து துணை ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து தமிழருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். உத்தரகாண்ட்ல Operation காலநேமி அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து மியான்மர்ல இருந்தும் பங்களாதேஷ்ல இருந்தும் அங்கிட்டு இருந்து ஊடுருவி வரும் ஊடுருவக்காரர்கள் காசி, மதுரா, தேவபூமியான ஹிமாச்சல் அண்ட் உத்தரகாண்ட், ஏன்னா அங்கதான் வந்து பத்ரிநாத், கேதார்நாத் எல்லாம் இருக்கு இல்லையா, அங்க போய் சாமியார் வேஷம் போட்டு அந்த மக்களோட வந்து பழகி அந்த மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்படி அஹ் துறவி மாதிரி வேடம் போடுறவங்க பெண்கள்கிட்ட தவறான முறையில நடக்கிறது, திருடுறது, திருடுற பொருட்களை எடுத்துக்கிட்டு அவங்க நாட்டுக்கு ஓடி போயிடுறாங்க. அதை இங்க முடிஞ்ச அளவுக்கு இங்க வித்து பணமாக்கிட்டும் கொண்டு போயிடுறாங்க. இங்க இருக்கும் பெண்களை வந்து ரொம்ப தொந்தரவு பண்றதுனால இது கொஞ்சம் கே வெளியே வந்து வெளி விஷயத்துக்கு வருது. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணவும் ஒரு டவுட் பண்ணி, அதாவது வந்து போலீஸ்க்கு வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு டவுட் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பதினான்கு பேர் வந்து துறவி வேடம், சாமியார் வேடம் போட்டு பொய்யாக அந்த காசி மதுராவுல முத சுத்திக்கிட்டு இருந்த மாதிரியேவும், இந்த முறை வந்து உத்தரகாண்ட்ல வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம் நாடு வந்து ஒரு ஹிந்து தர்மம், நம்ம மக்கள் வந்து சாமி மேல ரொம்ப நம்பிக்கை உள்ள மக்கள் இல்லையா, அதனால வந்து அவங்களை ஈஸியா ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துறவி வேடம் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த அந்த நாட்டை வாழ்றதுக்கு வழியும் இல்லை வக்கும் இல்லை அவனுக்கு. இங்க வந்து நம்ம நாட்டை ஏமாத்தி பழைக்கிறாங்க. இதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து வரும் வெளிநாட்டவர்கிட்ட வந்து இவங்களுடைய பிஹேவியர்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கு. கண்டிப்பா இது வந்து நம் நாட்டுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தும். ஏன்னா இன்னைக்கு யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அந்த ஈடுபாடுல அதிகமாக இருக்கிறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த மக்கள் வந்து சிவன் வழிபாடு, போலேநாத் சிவன் வழிபாடுல வந்து ரொம்ப ஈகராக இருந்து அதிகான அதிகமான கிறிஸ்தவ மக்கள் இன்னைக்கு வந்து இந்து மதத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அமெரிக்காவை சொல்லலாம். அமெரிக்காவில் இருக்கும் அமெரிக்கர்கள் இன்னைக்கு வந்து ஒன்னு ஒரு கோடியே பத்து லட்சம் மக்கள் வந்து கிறிஸ்தவ மதத்துல பேரு கிறிஸ்தவர் பேராக இருக்கு. ஆனா அவங்க வந்து இந்து மதத்தை வந்து தழுவுறாங்க. அஹ் சிவனை வழிபடுறதுல வந்து சிவன் அண்ட் கிருஷ்ணரை வழிபடுறதுல வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, நம் நான் நம்ம ஊர்ல வந்து ஈவினிங் டைம் ஆச்சுன்னா விளக்கேத்துவாங்க இல்லையா, அந்த விளக்கு முன்னாடி உக்காந்தாலேயும் எங்களுடைய வந்து மன அழுத்தம் குறையுது அப்படிங்கிறாங்க. ம மற்ற அதாவது இதற்கு முன்பெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சைக்காட்டிஸ்ட் போய் நாங்க போய் எங்களுடைய மன அழுத்தத்துக்காக நாங்க ட்ரீட்மெண்ட் எடுப்போம். ஆனா இப்ப வந்து நாங்க ஹிந்து மதத்துக்கு வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு நாங்க மனசு லேசாக இருக்கு, மன அழுத்தம் இல்லாம இருக்கும், குடும்பத்தோட சேர்ந்து வாழ்றோம்ங்கிறாங்க. குறிப்பாக அவங்க சொல்றது பதினெட்டு வயது முடிஞ்ச பிள்ளைய கூட நாங்க இன்னைக்கு சேர்ந்து வாழ்றோம். இல்லாட்டினா பதினாறு வயது ஆன உடனேவும் அமெரிக்காவில் இருக்கும் பிள்ளைகளை எல்லாம் அவங்க வந்து தனியா பிரிச்சு விட்டுருவாங்க. நீ போய் சம்பாரிச்சு உன்னோட லைஃபை பாத்துக்கோ, உன்னோட ஃபியூச்சரை நீ தான் பாத்துக்கணும், எங்களுடைய கடமை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரிச்சு விட்டுருவாங்க. ஆனா இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பதினெட்டு வயது கடந்த பிள்ளைங்க கூட நாங்க இன்னைக்கு சேர்ந்து வாழ்றோம், டிவோர்சஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் சொல்றாங்க. இப்ப அது மாதிரி பார்த்தோம்னா இப்ப நம் இந்தியாவில் வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குது, மற்ற நாடுகளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இது இந்தியாவுக்கு வந்து ஒரு பேராபத்து, ஒரு கெட்ட பேரையும் ஏற்படுத்தும். இப்ப கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட வந்து டவுட் பண்ணி அவங்க விசாரணை நடத்துறதுல ஆயிரத்தி இருநூறு பேர் மேல வந்து ஸ்ட்ராங்காக வந்து அவங்க மேல ஒரு டவுட் வந்திருக்கு. அத்தனை பேர்ல வந்து இப்ப பதினாலு பேர் வந்து பிடிக்கப்பட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்ப வடநாட்டு பக்கம் எல்லாம் சோசியல் மீடியாவில என்ன சொல்றாங்கன்னா, இவங்களை வந்து நீங்க தயவு தாட்சணை காட்டாதீங்க, இவங்கள உடனே வந்து நாடு கடத்துங்க, இல்லாட்டி என்கவுண்டர்ல போடுங்க அப்படிங்கிறாங்க. என்கவுண்டர்ல போட முடியாது, பட் தாராளமாக இங்க அத்தனை நாய்களை தூக்கி கொண்டு போய் அவங்க நாட்டுல தூக்கி எரிஞ்சிட்டு வந்துடலாம். அதுதான் சரி. ஏன்னா இன்னும் இன்னும் நாட்கள் அதிகமாக ஆக இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னே தெரியல. இதற்கு முன்பு பார்த்தோம்னா காசி மதுராவில இப்படி போலியான சாமியார்கள் வந்து இஸ்லாமியர்கள் தான், காஷ்மீர்ல இருந்தவங்க, இது பாகிஸ்தான்ல இருந்து வந்த நிறைய தீவிரவாதிகள் வந்து சாமியார் வேஷத்துல அலைஞ்சு அதை வந்து நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டுபிடிச்சு அவங்கள வந்து பனிஷ் பண்ணியிருக்காங்க. இது நிறைய நடந்திருக்கு. அவங்க வந்து அந்த மந்திரங்கள் எல்லாமே கரெக்டா சொல்றதுனால அவங்க வந்து ஹிந்துசா முஸ்லிம்ஸான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல. இதை இது சம்பந்தப்பட்ட விஷயம் தான் ஜாலி எல்எல்பி அப்படின்னு சொல்லி ஒரு மூவி ஹிந்தியில வந்திருந்தது. அதுல வந்து ஹீரோவாக லாயராக அக்ஷய்குமார் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதுல கடைசி சீன் வரைக்குமே வந்து எல்லாருமே நம்பிக்கிட்டு இருப்பாங்க அந்த ஆள் வந்து ஒரு சாமியாரு, ஒரு ஹிந்து துறவி அப்படின்ட்டு. ஆனா லாஸ்ட் டைம்ல தான் தெரியும், ஆஹ் அதாவது லாயராக இருக்கும் அக்ஷய்குமார் அவர்கள் வந்து கேள்வி மேல கேள்வி கேள்வி மேல கேட்டு லாஸ்ட் அந்த ஆளு தன்னை அறியாம யாரே அல்லா அப்படின்றாப்ல. அப்பதான் வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஒரு இஸ்லாமியர்கள் இஸ்லாமியரும் அப்படி செஞ்சதுக்கு உண்டான நிறைய ரெக்கார்டிக்கலாகவே வந்து ப்ரூஃப் இருக்கு. இப்ப வந்து வங்கதேசத்துல இருந்து வந்து உத்தரகாண்ட் மாநிலத்துல வந்து ரொம்ப இவங்க ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் வரவும், ஆஹ் புஷ்கர் சிங் தாமி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அவர் எப்படின்னா நம்ம யோகி ஆதித்யநாத் மாதிரி, ஹேமந்த பிஸ்வ சர்மா மாதிரி இவரும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அங்க இருக்கும் உத்தரகாண்ட்ல இருக்கும் நூற்றி பதினேழு மதர்சாக்கள்ல ராமாயணமும் மகாபாரதமும் சப்ஜெக்டாக வச்சிருக்காங்க. இந்தியாவிலே முதல் முறையில ஒரு மதர்சாவில ராமாயணமும் மகா மகாபாரதமும் சப்ஜெக்டா இருந்தது உத்தரகாண்ட். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் மதர்சாக்களை ஃபுல்லாவே வந்து டிஜிட்டலைஸ் பண்ணினாரு. நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் கம்பல்சரியா கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் மற்ற மாநிலங்கள்ல வந்து இது ஒரு மாறுதல் கொண்டு வந்தது. அதே மாதிரி பார்த்தோம்னா யூனிஃபார்ம் சிவில் கோடையுமே வந்து அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஏத்துக்கிட்டு அந்த மாநிலத்துக்கு உண்டான சிறு சில மாறுதல்களை கொண்டு வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து அவர் தன்னோட மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இப்படி நிறைய மாற்றங்கள் உத்தரகாண்ட்ல வந்துகிட்டு இருக்கும்போது நம் நாட்டை வந்து சீர்குலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க வங்கதேசத்துல இருந்து வந்த ஆட்கள் துறவி மாதிரி நம் நாட்டில் இருக்கும் பண்பாடை கெடுக்கிற மாதிரி செய்யறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பேர் மேல வந்து டவுட் வந்து இன்னைக்கு அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அங்க இருக்கும் ஐஜி நீலேஷ் ஆனந்த் அவர்கள் வந்து ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் மேல எங்களுக்கு டவுட் இருக்கு, அவங்கள வந்து நாங்க ரொம்ப தீவிரமாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இது இதே மாதிரி வந்து இந்தியா முழுவதும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலத்துல இருக்கிற மக்களுமே வந்து இந்த கோரிக்கையை அந்தந்த கவர்மெண்ட்ட வந்து சோசியல் மீடியாவுல பதிவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இப்ப வந்து சிஏஏ வரும்போது அதிகமாக போராட்டம் நடந்தது. இப்ப அதெல்லாம் இல்லை, இங்க இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லைன்னு தெரியவும் விட்டுட்டாங்க. இப்ப ஓட் சோரி, ஓட்டை திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டை வச்சு இஸ்லா அதாவது இந்தியர்கள் இல்லாதவங்களை வந்து வெளியேற்றும் வேலையை அதுவும் வந்து எலெக்ஷன் கமிஷன் மூலமாக நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு அத்தனை பேருமே அவங்கவுங்க மாநிலத்துல நடக்கும்போது கண்டிப்பாக நம்மளும் நம்மளுடைய அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அஹ் மத்திய அரசு ஒன்றும் அங்கிருந்த ஆட்கள் வந்து இங்க எலெக்ஷன் கமிஷன்ல வந்து ஓட்டு இருக்கா இல்லையான்னு சொல்லி திருத்தம் பண்ண போறதுல நம்ம நம்ம ஸ்டேட்ல இருக்கிற நம்ம மாவட்டத்துல இருக்கிற கலெக்டர் ஆபீஸ், நம்மளுடைய ஆர்டிஓ அவங்க தான் வந்து இதை சரிபார்க்க போறாங்க ஓட்டை. அதனால நம்மளும் வந்து நம்முடைய கவர்மெண்ட்டிடம் தமிழக அரசுக்கு வந்து இந்த ஓட்டுக்களை வந்து சரிபார்க்கும் பணி வரும்போது கண்டிப்பாக நம் தமிழர்கள் அனைவருமே வந்து நம்ம தமிழக அரசுக்கு கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே மாதிரி வேற மாநிலத்திலிருந்து வந்து இங்க ஊடுருவி இருக்கிறவங்களை விளக்கமாத்த வச்சு அடி அடிக்கிறதுக்கு நம்மளும் இங்க தயாராக இருக்கணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.